திருப்பதி லட்டு விவகாரத்தில் பக்தர்கள் அச்சமடைய தேவையில்லை. பரிசோதனையின் முடிவுகளில் தவறுகள் இருக்கலாம் என்று தகவல். நெய் வழங்கிய திண்டுக்கல் நிறுவனத்திற்கு தடை. திருப்பதி லட்டுவில் பன்றி, பசு, மீன் கொழுப்புகள் மற்றும் எண்ணெய் பயன்படுத்தப்படுவதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்த குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பக்தர்களை கடும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. குற்றச்சாட்டிற்கு காரணமான நெய்யை வழங்கிய நிறுவனம் தமிழ்நாட்டின் திண்டுக்கல்லை சேர்ந்த நிறுவனம் என்று தெரிய வந்துள்ளது. அதேபோல பரிசோதனை அறிக்கையை முழுவதுமாக நம்ப தேவையில்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் என்பது முழுக்க முழுக்க தொழில்முறை ரீதியிலான வலுவான கட்டமைப்பு கொண்டது. அதன் செயல் அதிகாரியாக ஐ ஏ எஸ் அதிகாரி ஷியாமலா ராவ் என்பவர் சந்திரபாபு நாயுடு அரசால் கடந்த ஜூன் மாதம் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் திருப்பதி லட்டுவின் சுவை மாறியுள்ளதாக கடந்த ஜூன் மாதம் பக்தர்கள் சிலர் புகார் எழுப்பியுள்ளனர். இதனையடுத்து இது பற்றி விசாரிப்பதற்காக தொழில்நுட்ப வல்லுநர்கள் கொண்ட குழுவை உருவாக்கியுள்ளார்கள். இந்த குழுவில் தேசிய பால்வள நிறுவனத்தின் அறிவியலாளர் சுரேந்திரநாத், மற்றொரு பால்வள அறிவியலாளர் பாஸ்கர ரெட்டி, பெங்களூரு ஐ ஐ எம் பேராசிரியர் மகாதேவன், தெலுங்கானா கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஸ்வர்ணலதா உள்ளிட்டோர் இடம்பெற்றனர். இவர்கள்தான் அந்த லட்டு சாம்பிள்களை குஜராத்தில் உள்ள நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படக்கூடிய தேசிய பால்வள வாரியத்தின் பரிசோதனை கூடத்திற்கு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அனுப்பி வைத்துள்ளனர். பரிசோதனையின் முடிவில் லட்டில் பயன்படுத்தப்பட்ட நெய்யில் ஃபாரின் ஃபேட்ஸ் இருப்பதாக அறிக்கை வந்துள்ளது. ஃபாரின் ஃபேட்ஸ் என்பது பசு, பன்றி, மீன் ஆகியவற்றின் மாமிசம் மற்றும் கொழுப்பில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயாகும். நெய்யிற்கு பதிலாக இந்த பொருட்களை சுவைக்காக வெளிநாடுகளில் பயன்படுத்துகின்றனர். இதனையடுத்து நெய் சப்ளை செய்து வந்த தமிழ்நாட்டின் திண்டுக்கல்லை சேர்ந்த ஏஆர் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு திருப்பதி நிர்வாகம் தடை விதித்துள்ளது. எனினும் இந்த பரிசோதனை கூடத்தின் ஆய்வறிக்கைகள் நூறு சதவீத நம்பகத்தன்மை கொண்டவை அல்ல என தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வுகளில் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான முடிவுகள் தான் வெளிவரும் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். பல நேரங்களில் இந்த உணவு பரிசோதனைகள் தவறான முடிவுகளை கொடுத்ததற்கான சான்றுகள் உள்ளதாக கூறியுள்ளனர். வெஜிடபிள் ஆயில் நிறைந்த உணவுகளை பசுக்கள் உண்ணும் போது அதன் பால் மற்றும் நெய்யில் விலங்குகளின் கொழுப்புகள் இருப்பது போன்ற முடிவுகள் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. இதேபோல சரியான தீவனங்கள் வழங்கப்படாத பசுக்கள், மேலும் பாலில் இருந்த கொழுப்புகளை நீக்கிய பிறகு அதிலிருந்து தயாரிக்கப்படும் நெய் ஆகியவற்றில் விலங்குகளின் கொழுப்புகள் இருப்பது போன்ற முடிவுகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. அதேபோல இந்த ஆய்வு முடிவு என்பது வேண்டுமென்றே லட்டுவில் விலங்குகளின் கொழுப்புகள் அதிக அளவில் சேர்க்கப்பட்டதா அல்லது முடிவுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி உள்ளதா போன்ற தெளிவான விவரங்கள் கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.